வணக்கம் நண்பர்களே, இது AadhiyumAnthamum. இன்று நாம் பேசப்போகும் விஷயம், நூற்றாண்டுகளுக்கு முன்னர் இமயமலை சிகரங்களிலும் பல்லாயிரம் கோயில்களிலும் வாழ்ந்த நம் தமிழ் சித்தர்கள் பற்றி. அவர்கள் கண்டறிந்த உண்மைகள் வெறும் வைத்திய முறைகள் மட்டுமல்ல, அவர்கள் இந்த பிரபஞ்சத்தின் மிகப்பெரிய ரகசியங்களை ஐந்து வார்த்தைகளில் சுருக்கி வைத்தார்கள். இந்த ஐந்து ரகசியங்களும் உங்கள் வாழ்க்கையின் ஆரோக்கியம், செல்வம் மற்றும் ஆன்மீகப் பயணத்தின் விதியை முழுமையாக மாற்றக்கூடியவை. நீங்கள் நினைக்கும், நீங்கள் தேடும் எந்த ஒரு ரகசியமும் இந்த ஐந்துக்குள் அடங்கிப் போகிறது. அந்த ரகசியங்களின் கதவுகளை உங்களுக்காக திறக்கப் போகிறோம். தயாராகுங்கள். இது உங்களைப் பற்றிய உண்மை. ரகசியம் ஒன்று: நீ கோயில், உடல்தான் உயிர். சித்தர்கள் கூறிய முதல் ரகசியம் நம்முடைய உடலை பற்றியது. அவர்கள் உடம்பினை முன்னம் இழுக்கென்று இருந்தேன், உடம்பினுக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன் என்றார்கள். நம் உடல் வெறும் சதை மற்றும் எலும்புகள் அல்ல, அதுதான் உயிரின் கருவறை. நாம் உடலை ஒரு துணையாகவோ அல்லது ஒரு சுமையாகவோ பார்க்கக்கூடாது. அது ஒரு கோயில், இந்த பிரபஞ்ச சக்தியை தாங்கும் ஒரு கருவி. உங்களின் செயல்: உங்கள் உடலை உணவினால், தூக்கத்தினால் மற்றும் அசைவினால் நீங்கள் எப்படி பேணுகிறீர்கள் என்பதை பொறுத்துதான் உங்கள் விதியின் ஆற்றல் நிலை, எனர்ஜி லெவல் அமையும். உங்கள் உடலுக்கு நீங்கள் கொடுக்கும் மரியாதைதான் நீங்கள் பிரபஞ்சத்துக்கு கொடுக்கும் மரியாதை. இரண்டாவது ரகசியம் கால ரகசியம். ரகசியம் இரண்டு: நிஜம் என்பது நிகழ்காலம் மட்டுமே. சித்தர்கள் நிகழ்காலத்தில் வாழ்ந்தார்கள். இன்றே இன்பம், இன்றே வாழ்வு என்பதே அவர்களின் தாரக மந்திரம். கடந்த காலம் ஒரு கனவு, எதிர்காலம் ஒரு மாயை. நீங்கள் எதை நிஜம் என்று நினைக்கிறீர்களோ அது இந்த நொடியில் மட்டுமே உள்ளது. கடந்த காலத்தில் நடந்த கவலையையோ அல்லது எதிர்காலத்தில் நடக்கப் போகும் பயத்தையோ நீங்கள் நினைக்கும்போது நீங்கள் இந்த நொடியின் ஆற்றலை தவறவிடுகிறீர்கள். உங்களின் செயல்: மனம் கடந்த காலத்துக்கு ஓடினால் அதை அன்புடன் நிகழ்காலத்துக்கு இழுத்து வாருங்கள். ஒரு மூச்சை உள்ளிழுத்து வெளியே விடும் இந்த நொடியை உணருங்கள். இந்த ஒரு நொடியில் வாழும் சக்திதான் உங்களின் மிகப்பெரிய ரகசியம். மூன்றாவது ரகசியம் மனம் பற்றியது. சித்தர்கள் மனதை இந்த அண்டத்தை பார்க்கும் ஒரு மைக்ரோஸ்கோப் என்று சொன்னார்கள். நீங்கள் பிரபஞ்சத்தில் என்னவெல்லாம் இருக்கிறதோ அது அனைத்தும் உங்களின் மனதிற்குள் பிரதிபலிக்கிறது.
அண்டத்திலுள்ளதேபிண்டம் என்பது அவர்கள் வாக்கு. நீங்கள் உங்கள் மனதை எப்படி பயிற்சி செய்கிறீர்களோ அப்படியே உங்கள் உலகம் அமைகிறது. உங்களின் செயல். மனம் சஞ்சலப்படும்போது அதை ஒரு நண்பனாகப் பாருங்கள். அது உங்களுடைய எதிரி அல்ல. மனதை பழக்கப்படுத்துங்கள். தினமும் பத்து நிமிடங்கள் உங்கள் சிந்தனைகளை வேடிக்கை பாருங்கள். மனதை அடக்க முயலாமல் அதை அறிந்து கொள்ளுங்கள்.
நான்காவது ரகசியம் ஆன்ம ரகசியம். நான்கு. நீயே சக்தி, நீயே சிவம்.
நான்காவது மற்றும் மிகவும் ஆழமான ரகசியம் ஆன்மா பற்றியது. சித்தர்கள் எந்த மதத்தையும் சாராமல் நீயே சிவம் என்றார்கள். உங்களுக்குள் இருக்கும் அந்த அடிப்படை சக்தி, இந்த பிரபஞ்சத்தை இயக்கும் அதே ஆற்றல். உங்களுக்குள்ளே ஒரு முழுமையான, நிறைவான, அழிவில்லாத அழியா பொருள் இருக்கிறது. நீங்கள் செய்யும் தவறு, குறைபாடு, பயம் இவை எதுவும் அந்த உண்மையான ஆன்மாவை தொட முடியாது. உங்களின் செயல். இந்த ரகசியத்தை உணர நீங்கள் வெளியே எங்கும் தேடத் தேவையில்லை. ஆழமான அமைதியில் இருக்கும்போது உங்கள் உள்ளே இருக்கும் அந்த அமைதி தீபத்தை உணருங்கள். நீங்கள் யாருமில்லை என்று உணரும்போது எல்லாமே நீங்கள்தான் என்ற ஞானம் பிறக்கும். ஐந்தாவது மற்றும் கடைசி ரகசியம் வெளிப்படுத்தும் ரகசியம். இதுதான் எல்லா ரகசியங்களின் முடிவு. சித்தர்கள் அதிகம் பேசியதில்லை, அவர்கள் மௌனத்திலிருந்தார்கள். மௌனம் என்பது வெறும் பேச்சின்மை அல்ல. அது உங்களின் எண்ணம், செயல், உணர்ச்சி என அனைத்தையும் ஒரே புள்ளியில் குவிக்கும் ஆற்றல் நிலை. உங்களின் செயல். நீங்கள் எதை உண்மையாக வெளிப்படுத்த விரும்புகிறீர்களோ அதை சத்தம் போட்டுச் சொல்லாமல் மௌனத்தில் உறுதியாக பிடித்துக் கொள்ளுங்கள். மௌனம் உங்களின் கோரிக்கையை பிரபஞ்சத்துடன் வேகமாக இணைக்கும். நண்பர்களே, இந்த ஐந்து ரகசியங்களும் சித்தர்கள் நமக்கு விட்டுச் சென்ற மிகப்பெரிய பொக்கிஷம். உடல் கோயில், நிகழ்காலம் நிஜம், மனமே மைக்ரோஸ்கோப், நீயே சிவம், மௌனமே மந்திரம்.
இந்த ஞானப் பயணம் உங்களை தொட்டிருந்தால் இந்த ஆன்மீக உண்மைகள் தொடர மறக்காமல் AadhiyumAnthamum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்துகிறங்கள். உங்களின் உண்மை தேடல் ஒருபோதும் நிற்காது. நன்றி.